விஜயை பொறுத்தவரை அவர் வெறுமனவே Vijay மீது பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் விஜயினுடைய நகர்வுகள் மிகவும் திட்டமிட்டு மிகவும் நேர்த்தியாக அவர் அந்த நகர்வுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார் என்பதையும் அரசியல் களத்தில் இருக்கக்கூடியவர்களால் பார்க்க முடியும். விஜயோடு வரக்கூடிய தொண்டர்கள் அவர்கள் அரசியல் மயப்படுத்தப்பட வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கருத்துக்களை பிற கட்சிகளில் இருக்கக்கூடியவர்கள் சொல்லி வருகின்றார்கள். குறிப்பாக பொதுவாக கட்சிகளில் இருக்கக்கூடிய தலைவர்களை தான் மாற்றுக் கட்சியினர் விமர்சிப்பார்கள். ஆனால் தமிழக வெற்றி கழகத்தினர் மட்டும்தான் விமர்சனங்களை எதிர்கொள்ளும் பொழுது அந்த கட்சியினுடைய தலைவர் எந்த அளவு விமர்சிக்கப்படுகின்றாரோ அதே போன்று அந்த கட்சியினுடைய தொண்டர்களும் விமர்சிக்கப்படுகின்றார்கள். எனவே தமிழ்நாட்டு அரசியல் களத்திலே கட்சியின் தலைவருக்கு நிகராக அந்த கட்சியினுடைய தொண்டர்களையும் மாற்றுக் கட்சியினர் விமர்சிக்கின்றார்கள் என்றால் அது தமிழக வெற்றி கழகத்தினருக்கு பொருந்தும். அதற்கு பல்வேறு காரணங்களை அவர்கள் சொல்லுகின்றார்கள். விஜயோடு புகைப்படம் எடுப்பதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டுகின்றார்கள். Vijay இன்னும் ஒரு தங்களுடைய ஆஸ்தான திரைப்பட நடிகராகத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டாலும் கூட தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த அரசியல் பயணத்திலே அந்த நபர்களை தொண்டர்களாக மாற்றி அவர்களை எல்லாம் அரசியல் மயப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் களத்தில் பார்க்க முடிகின்றது. அவர் தொடர்ந்து தற்பொழுது வளையப்பட்டி பகுதியை கடந்து புதுப்பட்டியை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏராளமான தொண்டர்கள் அங்கு திரண்டு நின்று தொடர்ந்து வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கக்கூடியதை பார்க்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 12 கிலோமீட்டர் தூரம் இருக்கின்றது இன்னும் நாமக்கல் மாநகரை சென்றடைய. அந்த 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு முன்பாகவே விஜயனுடைய வாகனம் ஊர்ந்து செல்லக்கூடிய நிலைக்கு சென்றிருக்கின்றது. இதன் பிறகு அவர் புதுப்பட்டியை கடக்க வேண்டும், நாமக்கல் மாநகருக்குள் செல்ல வேண்டும். அந்த மாநகரில் விஜய்க்கென வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திற்குள் 2 கிலோமீட்டர் மிகவும் குறுகலான சாலை. அங்கே தொண்டர்கள் நிற்பதற்கே இடம் பத்தவில்லை. ஒருவரை ஒருவர் முண்டி தள்ளியபடிதான் அங்கே நாமக்கல் நகருக்குள் விஜய்க்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்திலே தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தவெக தலைவர் விஜயினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயண பேருந்து எவ்வாறு அந்த இடத்தில் சென்று நிறுத்தப்பட போகின்றது என்பதே ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும். அவ்வளவு குறுகலான ஒரு பகுதியிலே ஆயிரக்கணக்கில் தொண்டர்கள் குவிந்திருக்கின்றார்கள். இன்று காலை நிலவரப்படியே 10,000க்கும் மேற்பட்டவர்கள் அப்பொழுதே கூடியிருந்தார்கள். எனவே தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. மற்றொரு பக்கம் நாம் பார்க்கின்றோம், இந்த பெருங்கூட்டத்திலே நிறைய பேர் பல்வேறு வயதை சார்ந்தவர்கள் இருப்பார்கள். மூதாட்டிகள் கூட 1-2 பேர் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் இந்த காணொலியிலே பார்க்க முடியும். அதாவது Vijay வரக்கூடிய வழியிலே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் விஜயினுடைய தேர்தல் சுற்றுப்பயண பேச்சு இடம்பெறக்கூடிய பகுதியிலே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் ஒரு மிக நுட்பமான வேறுபாட்டை நாம் பார்க்க முடிகின்றது. அதாவது Vijay உரையாற்றக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் முழுக்க முழுக்க இளைஞர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் Vijay வரக்கூடிய வழியிலே அவருக்கு வரவேற்பு வழங்கக்கூடிய இடத்திலே தொண்டர்களுக்கு சமமாக சற்று வயதில் மூத்தவர்களும் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் விஜயினுடைய அந்த பரப்புரை இடம்பெறக்கூடிய பகுதியிலே நிற்பதற்கு கடினமாக இருக்கும் என்பதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இளைஞர்களை தவிர்த்து மற்றவர்கள் அந்த இடங்களுக்கு செல்ல விரும்பவில்லை. அதே நேரம் Vijay வரக்கூடிய வழியிலே வரவேற்பு கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை விஜயனுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயண பேருந்து செல்லக்கூடிய அந்த சாலை முழுவதும் வரக்கூடிய தொண்டர்களை வைத்து உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவே ஒரு பக்கம் விஜயிடம் இருக்கக்கூடிய தொண்டர்கள் இளம் தொண்டர்களாக மட்டுமே இருக்கின்றார்கள் என்ற விமர்சனம் முன்வைக்கப்பட்டாலும், மற்றொரு பக்கம் இந்த வரக்கூடிய வழியிலே அவருக்கு வரவேற்பு வழங்கக்கூடிய இடத்திலே கிராமங்களில் இருந்து வரக்கூடியவர்கள் கிராம மக்களாக தங்களுடைய கிராமத்தை கடந்து செல்லக்கூடிய வகையிலே Vijay க்கு வரவேற்பு தரக்கூடியவர்களில் அனைத்து வயதினரும் இருக்கின்றார்கள். Vijay யினுடைய வாகனம் வளையப்பட்டி பகுதியை கடந்து செல்லக்கூடிய அந்த காட்சியை பார்க்கின்றோம். ஒரு உற்சாகமான வரவேற்பினை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் வழங்கியிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாகும் அந்த பகுதியை அவர் கடந்து சென்று நாமக்கல்லிலே உரை நிகழ்த்துவதற்கு என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் பிறகு புதுப்பட்டி பகுதியிலும் இதே போன்ற ஒரு உற்சாக வரவேற்பு வழங்கப்படும். மற்றொரு திசையில் பார்க்கின்றோம், Vijay வரக்கூடிய திசைக்கு எதிர் திசையில் செல்லக்கூடிய பேருந்துகளை பார்க்கின்றோம். அந்த பேருந்துகளில் இருக்கக்கூடிய பயணிகள் எல்லாம் Vijay வரும் பொழுது பேருந்தை நிறுத்த சொல்லி Vijay யை பார்ப்பதை பார்க்க முடிகின்றது. நகர பேருந்தில் செல்லக்கூடியவர்கள், பல்வேறு பேருந்துகளில் செல்லக்கூடியவர்கள், கார்களில் செல்லக்கூடியவர்கள் அந்த வாகனத்தை நிறுத்தி Vijay யினுடைய தேர்தல் சுற்றுப்பயண வாகனத்தை பார்த்துவிட்டு கடந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. எல்லா தரப்பு மக்களும் Vijay யை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றார்கள். Vijay யை பொறுத்தவரை இந்த தேர்தல் தான் அவருக்கு முதல் தேர்தலாகவும் இருக்கின்றது. இந்த தேர்தலிலே எதிர்பார்த்த ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது Vijay யினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதே நேரம் Vijay யை என்ன காரணத்தால் பல்வேறு கட்சிகளும் விமர்சிக்கின்றார்கள் என்பதற்கான ஒரு பதிலாகவும் இந்த பெரும் கூட்டம் இருக்கின்றது. இது போன்ற ஒரு கூட்டத்தை தமிழ்நாடு முழுவதும் திரட்டுவது என்பது உண்மையிலேயே பல்வேறு கட்சிகள் முன்னணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கும் ஒரு சவாலாகத்தான் இருக்கும். அது போன்ற ஒரு கூட்டத்தை Vijay தொடர்ந்து கூட்டியிருக்கின்றார். Vijay மாநாடு கூட்டிய பொழுது அங்கே வந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒரு அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய பெண்களுடைய முகத்தை பார்க்கின்றோம். Vijay எப்படியாவது பார்த்து விட மாட்டோமா என்கின்ற ஒரு இயக்கத்தோடு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஒரு நாளில், அதாவது சனிக்கிழமையிலே Vijay தேர்தல் சுற்றுப்பயணத்திற்கு செல்லும் பொழுது குறைந்தபட்சம் 10 மணி நேரம் அவரை நாம் பின்தொடர்கின்றோம். Vijay யினுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும், Vijay பேசக்கூடிய அந்த பேச்சை மட்டுமல்ல, அவரை சந்திக்கக்கூடியவர்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கின்றது, Vijay ஒவ்வொரு நொடியும் அவரை நாம் படம் பிடிக்கின்றோம். Vijay யினுடைய முக பாவனை எவ்வாறு இருக்கின்றது, எவ்வாறு அதை எதிர்கொள்கின்றார், தொண்டர்கள் செய்யக்கூடிய செயல்கள் சற்று அதீதமாக இருந்தாலும் கூட உணர்ச்சி வயப்பட்ட தொண்டர்கள் அந்த பேருந்தை பிடித்து தொங்கக்கூடிய நிலையிலே Vijay யினுடைய கையை பிடித்து கண்டிப்பாக நாங்கள் கை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் விடாப்பிடியாக இருந்தாலும் கூட அதை Vijay எவ்வாறு எதிர்கொள்கின்றார் என்பது உட்பட அவருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நாம் காட்சிப்படுத்துகின்றோம், அவற்றை படம் பிடிக்கின்றோம். அதில் மிகவும் தெளிவாக Vijay இருக்கின்றார். அதாவது தொண்டர்கள் சற்று அதீதமாக நடந்து கொண்டாலும் கூட அவற்றை புன்னகையோடு கடந்து செல்லக்கூடிய வகையில் தான் Vijay யினுடைய இந்த தேர்தல் சுற்றுப்பயணம் இருக்கின்றது. கடந்த ஒரு 3 வாரங்களாக அவருடைய சுற்றுப்பயணத்தை நாம் முழுவதும் காட்சிப்படுத்தியிருக்கின்றோம். எந்த ஒரு இடத்திலும் எந்த வகையிலும் தொண்டர்களிடம் Vijay கடிந்து கொள்ளவில்லை. உண்மையிலே ஒரு சில நேரங்களில் அரசியல் தலைவர்கள் உரிமையோடு தொண்டர்கள் மீது கோபப்பட்டுக் கொள்வார்கள். அந்த உரிமை அவர்களுக்கு இருக்கும். என்னுடைய கட்சியின் தொண்டன் என்கின்ற உரிமையோடு சற்று கோபப்படுவார்கள். இது போன்ற செயல்களை எல்லாம் செய்யலாமா, நான் அறிவுறுத்தி இருக்கின்றேன், அதையும் மீறி நீங்கள் இவ்வாறு செய்தால் எப்படி இருக்கும் என்று முக்கியமான மேடைகளில் கூட அரசியல் தலைவர்கள் சற்று கோபப்படுவதை பல நேரங்களிலே தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் பார்த்திருக்க முடியும். ஆனால் Vijay யை பொறுத்தவரை மிகவும் கவனத்தோடு இருக்கின்றார். அந்த விஷயத்திலே தொண்டர்களிடம் தன்னை பார்க்க வந்து தன்னோடு புகைப்படம் எடுக்க விரும்பக்கூடியவர்களிடம் அந்த பேருந்து ஒன்றை பார்க்கின்றோம். நகர பேருந்து மட்டுமல்ல, எந்த பேருந்து சென்றாலும் அந்த பேருந்து நின்று விஜயினுடைய வாகனம் செல்வதை பார்த்து விட்டு உள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்கள், குறிப்பாக பெண்கள், விஜயினுடைய தேர்தல் சுற்றுப்பயண பேருந்து செல்லும் பொழுது அதை தங்களுடைய கைபேசியில் படம் பிடித்து விட்டு தான் செல்லுகின்றார்கள். அது நகர பேருந்தாக இருந்தாலும் மட்டுமல்ல, தொலைதூர பேருந்தாக இருந்தாலும், அதே போன்று பிங்க் நிறம் கொண்ட நகர பேருந்தாக இருந்தாலும் அந்த பேருந்து செல்லக்கூடியவர்களும் விஜயை பார்த்து ஆர்வத்தோடு புன்னகைத்து விஜயினுடைய வாகனம் செல்லக்கூடியதை தங்களுடைய கைபேசியில் புகைப்படம் எடுத்து அவற்றை வீடியோவாக பதிவு செய்து கொண்டுதான் அந்த இடத்தை விட்டு செல்லுகின்றார்கள் என்பதை பார்க்க முடிகின்றது. பயணிகளுடைய அந்த ஆசைக்காக பல இடங்களிலே பேருந்தை இயக்கி வரக்கூடிய ஓட்டுநர்களும் விஜயினுடைய பேருந்து கடந்து செல்லக்கூடிய நேரம் வரை சாலையின் ஓரப்பகுதியிலே தங்களுடைய பேருந்தை நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய காட்சிகளையும் பார்க்க முடிகின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.